அந்த கம் நாட்டி ஏன் பேரை சொல்லிட்டு ஏன் கையில போன கொடுத்துட்டு போயிட்டான் அவளோட அப்பா என்னன்னா அவன் மேல இருந்த கோவத்தை ஏன் மேல முழுசா இருக்கிட்டேன் அப்பதான் புரிஞ்சுது லவ்வர்ஸ் எல்லாம் வீட்டுக்கு இவ்வளவு பயப்படுறாங்க அப்படின்னு சாரி இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாம சௌமியா மாம் கிட்ட நீ தான் பண்ணி பேசணும்னு சொல்லி நீ பெரிய லோஃபர்னு நான் உங்க கிட்ட சொல்லிருக்கேன் அம்மா தாய் இந்த பின் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்களே அது இதுக்கு உனக்கு கூட்டிட்டு போய் சொல்வதெல்லாம் நான் முன்னி ஷோல உட்கார வச்சு என்ன பத்தி சொல்லு அப்படினு சொன்னா என் இமேஜ் கிழிச்சி பறக்க விட்டு போல நீ என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்வதெல்லாம் முன்னையில உன்னை வச்சு எபிசோட் பண்ண போறாங்களா என்ன ஓ பாவன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணா நீ இவ்ளோ பேசுவியா அட ஆமா அனக்கி பேப்பர் படிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஷாக் ஆயிட்டே அமையே உனக்கு ரங்கசாமி ஞாபகம் இருக்கா ஆமா எப்ப பார்த்தாலும் செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க்னு எடுத்துட்டு இருப்பானே அவனா

ஆதி ஆதித்யா ஹா இவனா இல்ல இவ ஆதி ப்ரொஃபைலே கிடைக்க மாட்டேங்குது ஒன்னு பண்ணலாம் நம்ம ஸ்கூல் ஸ்லாம் புக்கை பார்க்கலாம் ரகு சந்தியா பிரவீனா சுனிலா தீபா கவிதா ஆதித்யா புது வீடா ஓ நைன்டீன் எயிட்டி த்ரீ போன்ல பைசா நேத்து நல்லா பேசிட்டு இருந்தே இந்த பொண்ணுகளை புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கே கடவுளை சாரி ஆதி பக்கத்து சீட்டு காலியாக இருக்குன்னு தான் வந்து உட்காந்த ஆனால் இன்னொருத்தர் வந்து உட்காருவாருன்னு நான் நினைக்கவே இல்லை இட்ஸ் ஓகே பரவாயில்ல ਉਹ ਨੌਕਰ ਲਾ ਸਰੀਆ

ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றீங்களா ஹலோ இட்ஸ் மெய் கெஸ் கெஸ்ட் மெய் கெஸ் பண்ணல எனக்கு டைம் இல்ல ஒழுங்க உண்மையா சொல்லுங்க

உ தெரியுமா <laughs> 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 ஒரு செகண்ட் ட்ரெயின் டக்குன்னு பாஸ் மாதிரி இருந்துச்சு மேடம் ஐயோ அதை விடு சுனல் அதுக்கப்புறமா நான் எழுதின ஒவ்வொரு எக்ஸாம்லயும் ஓமுக்கு பதிலா உங்க பேரு தான் உங்களை எப்போ மீட் பண்ண முடியும்னு சொல்லுங்க நீங்க எப்பவுமே வீதி வீதியா துணி எடுத்துக்கிட்டு எனக்காக சுத்திட்டு இருக்கீங்கன்னு நான் கேள்வி மாட்டேன் அப்பத்தில இருந்து உங்க நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா ஐயோ மேடம் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நம்ம மீட் பண்ணலாமா அவ்வளவு லேட்டாவா